இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kanakkapatti மூட்டை சாமி சித்தருங்க, அதாவது ஜீவசமாதி அடைஞ்ச. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம் இந்த வீடியோவில். என்னடா இது,
வண்டி நம்பர்.
இதுதாங்க kanakkapatti siddhar kovil போகிற வழி. palani முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம kanakkapatti siddhar கோயிலுக்கு வரலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே சரியான ஃபேமஸுங்க. முன்னாடியெல்லாம் அவ்வளோ கூட்டம் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். நம்ம வேண்டுறதெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைவேறுங்க. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக siddhar kovil வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மனசார வேண்டிட்டு வேண்டது நல்லா நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அன்னதானத்துக்கு தேவையானது என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. நான் ஃபேமஸான ஒரு கோயிலுங்க இது பார்த்தீங்கன்னா siddhar kovil.
அப்படியே வந்து தான் இறக்கிறேன்.
இங்கே ஒரு சாமியார் இருப்பார்.
மாட்டாங்க, இதில் இறங்குவாங்க.
அவரு பார்த்தீங்கன்னா அவர் மூட்டை சாமியோட சித்தரோட ரிலேஷன்லாம் என்னன்னு தெரியல, ஆனால் பார்த்தா அவர் மாதிரியே இருக்கார்.
என்னது பேருந்துல?
நிறைய டைம் பார்க்குறப்ப அவரே தானா அப்படிங்கலாம் சில டைம் பார்த்துருக்கேன்.
ஆ பஸ் இருக்கு. ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த வீடுங்க இதுதாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா
சரி, எத்தனை மணி ஆகும்னு பெருந்தூர்ல பஸ் ஏறி அப்படியே வந்துடுறேன்.
அவர் வாழ்ந்த வீடுங்க இது.
இங்கே பார்த்தீங்கன்னா தாலிக்கயிறெல்லாம் மற்றது முன்னாடியெல்லாம் பேப்பரெல்லாம் கட்டியிருப்பாங்க. வேண்டுதல் என்னவோ அதை எழுதி கட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் தாலி மட்டும் தான் கட்டியிருக்காங்க. அதாவது கல்யாணம் நடக்கணும்னா இங்கே அது மாதிரி பண்ணுவாங்க போல்.
இங்கே கண்டிப்பாக நம்ம வேண்டுதல்னு ஏதாவது வச்சுருந்தா கண்டிப்பாக நிறைவேறுங்க. நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டம், மன கஷ்டமோ ஏதாவது பிரச்சனையோ இந்த சொத்து தகராறு இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயில் விசிட் பண்ணி தரிசனம் பண்ணிட்டு போங்க.
பாப்பாவுக்கு கண்ணு உள்ள கட்டிருக்காங்க பாரு சின்னது.
அவர் ட்ராவல் பண்ண ஆம்னி காரு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வாழ்ந்த வீடுங்க. இங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த இடத்துல ஆப்போசிட் இருப்பார் உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம போகணும்.
ஓ ஆர்டர் போட்டேன். உங்கள் சுமைகளை இவ்விடத்தில் இறக்கி வைத்து நிம்மதியாக செல்லுங்கள். சீரியஸாகவே இங்கே வந்து கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மன நிம்மதி அடைங்க. வந்து வந்தவங்க எல்லாருமே சொல்லுவாங்க இங்கே போனால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
தெரியல, நீ பேச, அவகிட்ட பேச, என்ன பேச. அது மட்டும் நம்ம
ஆற்காடு
இவர் கூட பரவாயில்ல, இறந்து சாமி ஆயிட்டாரு. நாமெல்லாம் என்ன எங்க போனோம்?
சத்குரு பழனி சுவாமிகள் ஜீவசமாதி செல்லும் வழி. இதில் தாங்க ஸ்ட்ரெயிட்டாக போகணும். முன்னாடியெல்லாம் இந்த சைடெல்லாம் கடையே இருக்காது, இப்போல்லாம் கடை நிறைய வந்துருச்சுங்க. ஏன்னா ஃபேமஸ், சரியான ஃபேமஸ்ஸு. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா அதர் ஸ்டேட்லேருந்து வர அளவுக்கு பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா kanakkapatti siddhar கோயில் ஜீவசமாதி.
சாப்பிட்டு மெதுவாக
இங்கே அன்னதானம் நன்கொடை கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த சைடு ஆஃபீஸ் இருக்குது, இங்கே கொடுத்துருங்க. இங்கேருந்து வந்தால் இங்கே மண்டபம் கட்டியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் அவ்வளோ அப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு மா ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி நான் வந்தேன். இப்போ பார்த்தா ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்குங்க. என்னென்னா ஃபுல்லாக நல்லா நீட்டாக என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதுதாங்க மெயினான என்ட்ரன்ஸு. அங்கே உள்ளே போனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி உள்ளே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான சிறப்பு பூஜை நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு இங்கே போடுற மாதிரி இருந்தால் இங்கே விளக்கு போடுவாங்க. இதுதாங்க ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ டைமு நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வந்திருக்கோம். ஆறு மணிக்கு தாங்க உள்ளே பூஜை. அதனால் நம்ம வெளியே கும்பிட்டு ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி உள்ளே பூஜையை பார்க்கலாம். இப்போ உள்ளே போய் கும்பிட்லான்னு நினைக்கிறேன். அந்த சைடுலேருந்து வந்தால் கும்பிட்லாம். நான் வெளியே நின்று அப்படியே வெளியே எடுத்துகிட்டு இருக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. நான் பயங்கர நீட்டாக இருக்குங்க கோயில் பார்த்தீங்கன்னா, siddhar கோயில். ஆனால் அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உள்ளேயே போக முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும்.
நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட போயிட்டுருக்கேன். நீங்கள் இங்கே வந்தோன்னா கண்டிப்பாக சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க. ஆனால் மன அமைதி கிடைக்குங்க இங்கே வந்தால். அப்புறம் அது இல்லாமல் நம்ம கஷ்டமும் வந்தால் வேண்டியதெல்லாம் நிறைவேறும். நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பாக்குத்தட்டு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் தட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வரிசையாக போய் இங்கே அங்கே நின்று வாங்கிட்டு வந்து அங்கே சாப்பாடு போடுறாங்க. அங்கே வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம பசங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நானும் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் சாப்பாடு வேறு லெவலில் இருக்குதுங்க. வருவேன் எப்படி இருக்குது சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ம் அவ்வளோதான், வெக்கப்படுறான். நீ சொல்கிறப்பா.
இல்லை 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 போகிறத விட எப்பவுமே இங்க சாப்பாடு நல்லாவே இருக்கும்.
அங்கே வந்து டைமிங் தான். இங்கே பார்த்தீங்கன்னா டைமிங்கே கிடையாது.
ஆ டைமிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ வேணால் சாப்பிட்டு வாங்கிக்கலாம். வயிறு நம்ம சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிட்டு போகலாம்.
திருப்தியாக சாப்பிட்டு போகலாம்.
ம். தானத்தில் சிறந்தது.
ஆனால் சாப்பாடு வேற லெவலில் இருக்குங்க.
சாப்பாடு வேற லெவலுக்கு இருக்குதுங்க. சூப்பரான சாப்பாடு. ஆ சூப்பரான சாப்பாடு.
ஆ சத்தமாக சொல்லு. ஆ அப்புறம்
ஆ
இந்த மாதிரி சாப்பாடு நான் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது.
வீட்டில்
வீட்லேயும் கிடையாது.
சரி சரி
அருமையான சாப்பாடு.
முடியாது. ஆமாம், ஓகேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன என்னன்னு பார்க்கலாம் வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு தேவையான நன்கொடை பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதா. நெக்ஸ்ட்டு ஆறு மணி பூஜை என்ன பார்க்கலைங்க. நம்ம அஞ்சு மணிக்கு வந்ததுனால ஆறு மணி பூஜை சரி டைம் இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அப்படியே ஜீவசமாதி பக்கத்தில் போய் அங்கே சை சைடில் அந்த சைடு உட்காந்துருந்தா ஒரு ஆறு மணி போல் பூஜைக்கு பூஜைக்கு உள்ளே உள்ளே போய் அப்படியே கருவறையில் உட்காந்து அப்படியே பூஜை பாருங்கள் எந்த அளவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே மாடு பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க கவ ஹாஸ்பிட்டல்லையும் கட்டிட்டாங்க. அப்புறம் இங்கே தனி செட்டே போட்டாங்க கோமாதா பூஜை இதுக்கு. இது மாடு மாடு செட்டும் போட்டாங்க. பயங்கரமாக டெவலப் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா காரு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாத்ரூம் சைடு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைம் ஆயிடுச்சு, ஆறு மணி ஆக போகுது. நம்ம அதனால் போயிட்டு அப்படியே பூஜையை அட்டன் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி மணி அஞ்சு ஐம்பது ஆக போகுது. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா பூஜை. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் ஒவ்வொரு சைடும் அப்படியே உக்காந்துட்டு இருப்பாங்க, ஒவ்வொரு சைடும் உக்காந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆறு மணி பூஜையை அட்டன் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு அப்படியே பார்க்கலாம்.
ஏய் பிரியா, தம்பி எங்க?
டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு அப்படியே பூஜை நடக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மணி பூஜை முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ள தரிசனம் பண்ணிவிட்டு ஆறு மணி பூஜை முடிஞ்சதும் நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் இருக்கிற சைடு வந்து பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜைக்கான மாடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் கட்டியிருந்தாங்க. மண்டபம் பாருங்கள் எவ்வளோ பெரியதுன்னு. ஃபங்க்ஷன் அன்னைக்கு மா நேரமாக டைமுக்கு முன்னாடி.
பெரிய பையன்கிட்ட போடா பளிச்சுன்னு.